யௌமித்தீன். ஷஃபாஅத் பரிந்துரை பற்றி பேசியிருந்தோம். சில ஷஃபாஅத்துக்கு அல்லாஹ் தஆலா கியாம குர்ஆனில் அது கூடாது என்று சொல்லியிருக்கிறான். குஃபார் வமா லிஸ்ஸாலிமீன மின் ஷஃபீஇன் வலா மின் ஹமீமின் வலா ஷஃபீஇன் யுதா. அந்த ஜுல்ம் செய்கிறவங்கள், ஜாலிமீன்கள், ராங் டூவர்ஸ், அவர்களுக்கு யாரும் இன்டர்செஷர் பரிந்துரை செய்வர்கள் யாரும் இருக்க இருக்க மாட்டார்கள், அவர்களுக்கு யாரும் ஃப்ரெண்ட் இருக்க மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறார். ஷஃபாஅத் இல்லை என்று மீனிங் வந்து யாருன்னா, எது அல்லாஹ் தஆலா பர்மிஷன் கொடுக்கவில்லையோ, இந்த ஷிர்க் செய்கிறவங்கள் அவங்களுடைய தன்னுடைய உள்ளத்திலிருந்து இவர் வந்து நம்மளுக்கு சிபாரிசு கொடுப்பாரு, அவர் நம்மளுக்கு சிபாரிசு கொடுப்பாரு, இன்டர்செஷன் செய்வார், அவர் நம்மளுக்கு வந்து ரெக்கமெண்டேஷன் செய்வார், அப்படி முடிவெடுத்துறாங்களே, அது வந்து அல்லாஹ் தாலா குரானில் இது தப்பு என்று சொல்லியிருக்கிறார். இப்போது நீங்கள் வந்து இந்த கபர் கிரேவ் வர்ஷிப்பர்கள் பார்த்தால் அவர்கள் தன்னுடைய அந்த கசீதாவெல்லாம் ஓதுவாங்கல்ல, கசீதா, அந்த சில கசீதாவில் நாங்கள் வந்து அவர்களுக்கு அவருடைய என்ன அது துணியை நாங்கள் பிடித்துக் கொள்வோம், அவர்கள் நம்மளுக்கு விடமாட்டார்கள் கேமனாலையில், அவர்கள் நம்மளுக்கு வந்து ஜன்னத்து போகிற வரை நம்மளுக்கு விடமாட்டார்கள் என்று இந்த மாதிரி எல்லாம் நவுசுபில்லா சொல்லுவாங்க. இது எல்லாம் வந்து அல்லாஹ் தாலா ரிஜெக்ட் பண்ணுவாங்க. ஷஃபாத் சிலங்க இங்கே வரைக்கும் என்ன சில சூஃபியாக நீங்கள் பார்த்தால் மொராக்கோவில் ஒருத்தர் வந்து சூஃபி, அந்த சூஃபிக்கு ஒருத்தர் வந்து காசு வந்து கொடுக்குறாரு, கோடிக்கணக்கான காசு கொடுத்துட்டு சொல்கிறாரு, எனக்கு ஜன்னத்து வந்து எழுதி கொடுங்கன்னு சொல்கிறாரு, ஜன்னத்தில் இடம் வந்து எழுதி கொடுங்கன்னு. இவர் வந்து ஜன்னத்தில் இடம் இடம் வந்து எழுதி கொடுக்குறாரு. அதுவும் இது போட்டு இது போட்ட பட்டா போடுவோம் இல்லை, அந்த மாதிரி அந்த ஜன்னத்தில் ஃபிர்தோஸில் the right இடத்தில் இவ்வளோ இடம் நான் கொடுக்குறேன். நவுசுபில்லா. இவருக்கு என்ன உரிமை? இவர் இவர் என்ன என்ன அந்தஸ்து? ஜன்னத்து யாருடைய ஜன்னத்து? நவுசுபில்லா. ஷஃபாஅத்தும் அதே மாதிரி குல் லில்லாஹி ஷஃபாஅத்து ஜமீஆ, அல்லாஹ் தஆலா சொல்றார், நீங்க கூறுங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே, ஷஃபாஅத் என்ற உரிமை, ஷஃபாஅத்துடைய உரிமை ஒன்லி ஃபார் அல்லாஹ் அஸ்ஸ வஜல். அந்த உரிமை அல்லாஹ் தஆலா கிட்ட தான், யாருக்கிட்டையும் இல்லை. யாருக்கும் யாருக்கும் வந்து வந்து தன்னுடைய விருப்பம் மாதிரி கொடுக்க முடியாது, ஷஃபாத் செய்ய முடியாது. இந்த ஷஃபாத் பற்றி புரிந்தவதுக்கு புரிந்தது ரொம்ப முக்கியம். ஏன் என்றால் இது மூலமாக தான் ஷிர்க்குடைய வழி வருது. It is the door for the shirk.
அதுக்காக குர்ஆனில் ஷஃபாஅத்து ஒரு ஷஃபாஅத்து முடியவே முடியாது. எந்த ஷஃபாஅத்து? இந்த ஸாலிமீன்கள் தன்னுடைய உள்ளத்திலிருந்து தன்னுடைய நோக்கத்திலிருந்து அவங்களே வந்து இந்த ஷஃபாஅத் இவரு செய்வார் அவங்க செய்வாங்கன்னு சோ யோசிக்கிறாங்களே, அது எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லிட்டார், இது முடியாது. ஒரு ஷஃபாஅத் இருக்கிறது. எந்த ஷஃபாஅத்துன்னா இல்லா மன் ஷஹீத வலா யஷ்ஃபஊன இல்லா லிமன் இர்ததா. They can't uh, intercess or they can't do intercesses except whom Allah Azza wa Jal is pleased with them. யார் அல்லாஹ் தஆலா வந்து அவர்களிருந்து புரிந்து கொண்டார்களோ அவங்க மட்டும்தான் ஷஃபாத் செய்ய முடியும். இல்லா மன் ஷஹித பில் ஹக்கி வஹும் யஅலமூன். வேற ஆயத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், except who witness with truth and he is knowing, while he is knowing. அவங்ககிட்ட நாலேஜ் இருக்கணும், அவங்க ட்ரூத் சொல்றாங்க, அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஷஃபாத்துக்காக பர்மிஷன் கொடுப்பான்னு அல்லாஹ் தஆலா கூறுகிறார். இந்த ஷஃபாத் இருக்கிறது. சஹீஹ் புகாரியில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் மன் அஹக்குன் நாஸி பி ஷஃபாஅத்தி, who is the more or most reliable person for your shafa'ah? உங்களுடைய ஷஃபாத்துக்கு யார் யார் யாருக்கு கிடைக்கும் என்று அவர் கேட்கிறார். அதற்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி, எனக்கு தெரியும் இந்த கொஸ்டின் நீ தான் கேட்பேன், எதுக்காக நீ வந்து ஹதீஸு பற்றி ரொம்பவும் ஆர்வமாக இருக்கிறேன் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டி சொல்லிட்டாரு. அதுக்கு பிறகு சொல்றாரு, அஸ்அதுன் நாஸ் பி ஷஃபாஅத்தி யௌமல் கியாமா மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் காலிஸு மின் கல்பிஹி. யாருக்கு ஷஃபாஅத் கியாம நாளையில் கிடைக்கும் என்றால், யார் வந்து தன்னுடைய உள்ளத்தோடு இஹ்லாஸோடு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஷஃபாஅத் கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். ஸோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் மலாயிக்கா மார்க்கத்தில் யார் பயஸ் பீப்புள் அவுலியாக்கள் அவர்கிட்ட போய் நீங்க ஷஃபாஅத் நம்மளுக்காக செய்யுங்கன்னு கேட்கறது தப்பு. ஏன்னா ஷஃபாஅத் வந்து செய்ய அல்லாஹ் கிட்ட தான் இருக்கிறது. நாங்கள் வந்து கேட்கிறோம், அல்லாஹ்வே எனக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்தை தௌஃபீக் கொடுன்னு கேட்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாஅத்துக்கு ஷஃபாஅத்து எனக்கு கொடுக்க வேண்டும், நீ தான் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கிட்ட கேட்கணும், மற்றவர்கிட்ட கேட்கக்கூடாது. என்றால் அந்த ஷஃபாஅத்துடைய உரிமை அல்லாஹ் தஆலா மட்டும்தான் கொடுக்கிறார்.
உங்களுக்கு சிபாரிசு பண்ண
ஏன்
இஸ்லாமும் தனியாக வச்சுக்கோங்க, ஈமான்
அது அது வேற தப்பு. சிலங்க வந்து ஷஃபாத்துடைய ஷஃபாத் ஷஃபாத் குப்ரா இருக்கு, ஷஃபாத் சுக்ரா இருக்கு, ஷஃபாத் அஹ்லில் கபாயிர் பின் உம்மத்தி இருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய பெரிய பாவங்கள் செஞ்சவங்க, தௌஹீதால இருக்கிறவங்க, யார்கிட்ட தௌஹீத் இருக்கிறதோ ஆனால் பெரிய பாவங்கள் செஞ்சு இருக்கிறாங்களோ அவர்களுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் கொடுப்பாங்க.
ஜன்னத்துடைய
ஆ ஜன்னத்துக்கு போகிறதுக்காக ஷஃபாத் கொடுப்பாங்க, ஷஃபாத் செய்வாங்க. அது எல்லாமே ஷஃபாத் இருக்கிறது. ஆ அது அது மேலே நாங்கள் வந்து நம்பிக்கை ஈமான் கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் ஹதீஸில் எல்லாமே தெளிவாக வந்து இருக்கிறது. ஆ ஈவன் கியாம நாளையில் அல்லாஹ் தஆலா ஜட்ஜ்மெண்ட் பண்றதுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் செய்வார். அதுக்கு முன்னே அவருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத்துக்கு முன்னே வந்து அல்லாஹ் தஆலா கே பேசுறதுக்கு முன்னே, துஆ செய்யறதுக்கு முன்னே அல்லாஹ் தஆலா ஜட்ஜ்மெண்ட் செய்ய மாட்டார். எல்லாமே வந்து அந்த நாளை கியாம நாளை மைதான ஹஷ்ரில் வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு ரொம்பவும் தெரியாத ஒரு விஷயத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கெல்லாம் போவாங்க. யாருமே வந்து நான் எனக்கு என் நஃப்சி நஃப்சின்னு சொல்லுவாங்க, என் பற்றி தான் எனக்கு கவலை கவலை இருக்குது, நான் இன்னுமே செய்ய முடியாது, நான் தப்பு செஞ்சேன் நான் தப்பு செஞ்சேன்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் ஹோல் ஹியூமனிட்டி, மனிதன் எல்லாமே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இருந்த காலத்திலிருந்து கடைசி மனிதன் வரை அவங்க எல்லாமே போய் ரசூலுல்லாஹ் அல்லாஹ் தஆலா கிட்ட போய் கேளுங்கள், ஜனங்க மக்களை வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறதுக்காக. அப்போ தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் சஜ்தால வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தஆலா இர்ஃபா ரஅஸக் இஷ்ஃபா துஷஃபா, நீங்கள் உங்களுடைய தலை எடுங்கள் சஜ்தாலிருந்து, நீங்கள் வந்து ஷஃபாத் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஃபாத் வந்து செய்வாங்க. So many ஷஃபாத். ஸோ அது இந்த ஷஃபாத்தில் நாங்கள் ஈமான் கொண்டு வர வேண்டும். ஆனால் இந்த ராங் ஷஃபாத் நாங்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டைரக்டாக போய் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்கள் எனக்கு நம்மளுக்காக ஷஃபாத் கொடுங்கள், ஷஃபாத் செய்யுங்கள், இப்போ துவா செய்யறது அல்லாஹ் தஆலா தான் துவா செய்யணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா தான் ஷஃபாத்து, அல்லாஹ் தஆலாவுடைய கையில் தான் ஷஃபாத் இருக்கிறது. நாங்கள் டைரக்டாக யாருக்கிட்டையும் கே கேட்க முடியாது. மூணாவது அடிப்படை இந்த கவாயிதுல் அர்பால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த காலத்தில் இருந்தாரோ அந்த காலத்தில் சோ மெனி முஷ்ரிக்கீன்கள் இருந்தார்கள். கிரேவ் வர்ஷிப்பர், அவுலியா வர்ஷிப்பர், அதே மாதிரி ஸ்டார் வர்ஷிப்பர், அது tree and stones worshippers, sun and moon worshippers எல்லாம் இருந்தாங்க. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாருக்குமே வந்து ஒரே கேட்டகரியில் தான் பார்த்தாங்க. எல்லாமே முஷ்ரிக் சைட் ஷிப் செய்கிறாங்க. மூணாவது இதுக்கு கொண்டு படிப்படை நாங்கள் இங்கே வந்து அவன் வந்து ஐடல் வர்ஷிப்பர் வர்ஷிப்பர் ஹிந்து, இவர் வந்து நம்ம அவுலியாக்கு வர்ஷிப் பண்றாங்க, இவன் முஸ்லீம்னு சொல்ல முடியாது.
ஏனென்றால் இவங்களும் அதே நிகழ்த்த அதே நவுசுபில்லா ஈமான், அதே நம்ம கொள்கை வைத்தால் தன்னுடைய அன்பியா பற்றியும் இல்லாட்டி அவுலியா பற்றியும் ஐமா பற்றியும் இவர்கள் நம்மளுக்கு கியாம நாளையில் ஜன்னத்தில் நம்முடைய இஷ்டத்தில் கொடுத்துருவாங்க. இவங்க வந்து உலகத்தில் ஹிதாயத்து கொடுக்குறாங்க, மவுத்து கொடுக்குறாங்க, இவர்களுடைய கையில் இஸ்லாம், குஃப்ரு, ரிஸ்கு, லாபம் நஷ்டம் இருக்கிறதுன்னு அந்த நம்பிக்கை வைத்தால் நவுசுபில்லா அதுதான் ஷிர்க். அதுதான் ஷிர்க். டிஃபரன்ஸ் என்ன? அவன் வந்து ராமா கிருஷ்ணா லக்ஷ்மி பற்றி அந்த நம்பிக்கை வைக்கிறான். நீங்க வந்து கௌச ஆசம், தஸ்தகீர், ஃபலா, அஜ்மீர், மொஹியுத்தீன், பிச்சை அவங்க பற்றி நீங்க வந்து இந்த மாதிரி நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க. அதுதானே என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? நீங்க நாகூருக்கு போறீங்க, நீங்க வந்து கொல்லமுக்கு போறீங்க, நீங்க அஜ்மீருக்கு போறீங்க, குல்பர்காவுக்கு போறீங்க, அங்கே போய் அவங்க அங்கிட்டு வாங்குறீங்க, இது தர்மம் வாங்குறதுக்கு போறீங்க. அவர்கள் வந்து என்ன போறாங்க?
காசி காசி ராமேஸ்வரம்.
திருப்பதி, காசி, பனாரஸ், வாரணாசி அங்கே போய் போறாங்க. என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? அல்லாஹ் கிட்ட போய் தான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். You only we worship and you only we ask the seek the uh, uh, help. அதுதான் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன். நாங்க அவுலியாக்கு நாங்க ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டும். ஆனால் அவுலியா is the not the gods. அவுலியா வந்து காட்ஸ், காட் இல்லை. வல்லதீன தகது மின் தூனிஹி அவுலியா மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. யார் வந்து அல்லாஹ் தஆலா பாருங்க, அந்த ஆயத்தில் அவுலியாவுடைய வார்த்தை யூஸ் பண்ணிருக்கான். Those who those who make awliya other than Allah. அவுலியா வந்து இப்ப அவுலியா அவுலியான்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன சொல்ல, வல்லதீன தகது மின் தூனிஹி அவுலியா, those who make other than Allah awliya, ma na'buduhum illa liyuqarribuna ila Allahi zulfa. We are not worship, we not worship uh, these people illa liyuqarribuna ila Allahi zulfa, except to make us nearest to Allah Azza wa Jalla. So same thing. So Allah Ta'ala qatiluhum hatta la takuna fitna wa yakuna ad-dinu kulluhu lillah. Allah Ta'ala என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ஜிஹாத் செய்யுங்க இவர்கள் கூட எப்போ வரைக்கும், except the fit, fitna should, should be finished and deen should, should be for Allah Azza wa Jalla only. ومن آياته الليل والنهار. From his signs, அல்லாஹ்வுடைய அடையாளம் என்ன இருந்தா அல்லைல் வன்னஹார், இரவு, day and night, والشمس والقمر, sun and moon. لا تسجدوا للشمس ولا ولا للقمر واسجدوا للذي لله الذي خلقهن. Don't worship to the sun and moon, but worship to Allah that who created them all.
ولا يأمركم أن تتخذوا الملائكة والنبيين أربابا أيأمركم بالكفر بعد إذ أنتم مسلمون. A prophet cannot order people to worship and to make the angels and prophets as gods. அது முடியாது. ஒரு நபி வந்து அல்லாஹ்வுடைய ப்ராஃபெட் வந்து என்ன பண்ணுவாருன்னா எப்பவுமே வந்து அவர் அல்லாஹ் தஆலாக்கு வர்ஷிப் பண்ணுங்க தான் சொல்வார். அவர் வந்து நீங்க அன்பியாக்கு போய் நீங்க இபாதத் செய்யுங்க, வர்ஷிப் பண்ணுங்க, அன்பியா தான் வந்து காட், அந்த மாதிரி அவங்க எப்பவுமே ஆர்டர் கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி வைத் அல்லாஹ் யா ஈசா இப்னு மர்யம் அன்த குல்த லின்னாசி தகிதுனி வ உம்மி இலாஹினி மின் தூனில்லாஹ், கியாம நாளையில் அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பார், ஈசாவே நீ சொன்னியா எனக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் வந்து நீ அல்லாஹ் தஆலாக்கு விட்டுட்டு நீங்க எனக்கு ரெண்டும் காடான எடுத்து எடுத்துக்கொள்ளுங்கன்னு நீங்க சொன்னியா? அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்வார், கால சுப்ஹானக மா யகூனு லி அன் அகூல மா லைஸ லி பிஹக். It is not for me to say anything that is not right for me. எனக்கு ரைட்டே இல்லையே, நான் எப்படி சொல்வேன், எனக்கு உரிமையே இல்லையே, அந்த மாதிரி சொல்றதுக்கு எனக்கு உரிமையே இல்லையே. இன் குல்து குல்து ஃபகத் அலிம்த, நான் அந்த மாதிரி சொல்லி இருந்தால் உனக்கு தெரியாது இருக்க மாட்டேன். தஅலமு மா ஃபீ நஃப்ஸி வலா அஅலமு மா ஃபீ நஃப்ஸிக். You know whatever in my heart, I don't know whatever in your nafs yourself. எனக்கு தெரியாது. இன்னக அன்த அல்லாமுல் குயூப், you are the most knowledgeable of the unseen. அதே மாதிரி உலாயிக அல்லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வஸீலா அய்யுஹும் அக்ரப் வ யர்ஜூன ரஹ்மத வ யகாஃபூன அஸாப. அல்லாஹ் தஆலா வந்து இந்த பயஸ் பீப்பிள் பற்றி என்ன சொன்னா, இவங்க வந்து இவங்களுக்கு கூப்பிடுறாங்க இல்லையா, அவங்க பயப்படுறாங்க, அவங்க பயப்படுறாங்க. ஷேக் அப்துல் கதர் ஜிலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி is a from pious people. அவங்க பயப்படுறாங்க, அவங்க அழுது இருந்தாங்க, எப்படி நாங்க வந்து அல்லாஹ் தஆலா கிட்ட வந்து நம்ம அந்த அந்த அந்தஸ்து நம்மளுக்கு கிடைக்கும்னு அவங்க பயப்படுறாங்க. இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய அந்த இது இவங்கள்ட்ட வந்துருச்சு, இவங்க வந்து காட் ஆயிட்டாங்க இந்த மாதிரி நினைக்கிறாங்க. நவுசுபில்லா. ஸோ அதே மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுனைனுடைய யுத்தத்தில் அவர் வந்து டிராவல் பண்ண அந்த நேரத்தில் சில முஸ்லிம்கள், புதுசான முஸ்லிம்கள் என்ன சொன்னாங்க, ஒரு செடியை பார்த்துக்கிட்டு இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே தாத் அன்வார், நம்மளுக்கும் ஒரு செடி காமிங்க, நாங்கள் நம்முடைய அந்த கத்தி வாள் எல்லாம் போய் பர்க்கத்துக்காக அங்கே வைக்க வைக்கிறோம். எப்படி இந்த குஃபார்கள் இந்த செடிகளை வச்சிருக்காங்க பர்க்கத்துக்காக, நாங்களும் அந்த மாதிரி வைக்கிறோம்னு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னார், குல்தும் வல்லதி நஃப்ஸி பியதி கமா கால பனு இஸ்ராயீல் மூசா. நீங்க அதே மாதிரி சொன்னீங்க, எந்த மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு பனு இஸ்ராயீல் சொன்னாங்களோ அதே மாதிரி நீங்களும் என்ன சொல்றீங்க, இஜஅலனா இலாஹன் கமா லஹும் ஆலிஹா. அல்லாஹ்வே நம்மளுக்கு எனக்கும் நம்மளுக்கும் ஒரு ஐடியல் ஒரு காமிடு, ஒரு ஒரு சாமி ஒரு கொடுத்துடு, நாங்கள் வந்து அவருக்கு பார்த்து நாங்கள் வந்து வர்ஷிப் பண்றோம். எந்த மாதிரி இந்த குஃபார்களுக்கு இந்த முஸ்லிம்களுக்கு இருக்கிறதோ அதே மாதிரி ஒரு யாருன்னா ஒரு நமக்கு ஒரு ஐடியா கொடுத்துடுன்னு இந்த பனு இஸ்ராயீல் கேட்டாங்கன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஸோ அந்த அரப் காலத்தில் எந்த மாதிரி குஃபார் முஷ்ரிக்கீன் ஷிர்க் செஞ்சிருந்தாங்களோ அதே சுச்சுவேஷன் இந்த இருக்கிற முஸ்லிம்கள் கூட செய்கிறாங்க. புனிதமான பீப்புளுக்கு, பயஸ் பீப்புளுக்கு என்ன செய்கிறாங்க, இவங்க வந்து அல்லாஹ் தாலாவுடைய அந்த இது நவுசுபில்லா உரிமை இவங்ககிட்ட வந்துருச்சு. இவங்க தான் வந்து உலகத்துக்கு எல்லாமே வந்து ரன் பண்றாங்க, கண்ட்ரோல் பண்றாங்க. இவங்க வந்து நாடினால் வந்து எல்லாமே வந்து வந்துடும் நவுசுபில்லா. இந்த மாதிரி நவுசுபில்லா நினைக்கிறது ஒரு பெரிய குற்றம், ஷிர்க். இது யார் செஞ்சாலும் சரி, அது கபரில் இருந்தாலும் சரி, அது ஐடியல் இருந்தாலும் சரி, ஒண்ணுதான். ஆமா, எதுவுமே டிஃபரன்ஸ் இல்லை. மூணாவது நாலாவது அடிப்படை,
இன்னைக்கு முஷ்ரிக்கோட அன்னைக்கு
ஆமா, குஃபார் மக்காவுடைய அந்த முஷ்ரிக்கள் அவர்கள் வந்து பெரிய ப்ராப்ளம் வந்தால் என்ன பண்ணுவாங்க, அல்லாஹ்க்கு தவிர எல்லா ஃபால்ஸ் ஐடியாஸையும் விட்டுடுவாங்க. அல்லாஹ்க்கு தவிர எல்லாருக்கும் விட்டுடுவாங்க. ஃபைதா ரகிபு ஃபில் ஃபுல்கி தஅவு அல்லாஹ் முக்லிஸீன லஹுத்தீன். இவர்கள் கடலில் ஒரு ஷிப்பில் வந்து டிராவல் பண்ணால் என்ன பண்ணுவாங்க, அல்லாஹ் தாலாக்கு தவிர எல்லாருக்கும் வந்து சொல்லுவாங்க, தஅவு அல்லாஹ் முக்லிஸீன லஹுத்தீன். They ask Allah, they seek Allah's help, mukhlisin, with very sincerity. தீனுக்கு வந்து எல்லாம் எல்லாரும் விட்டுடுங்க. அவங்க சொல்லுவாங்க, யாருமே வந்து ஹெல்ப் பண்ண முடியாது, ஒன்லி எக்ஸெப்ட் அல்லாஹ் அஸ்ஸ வஜல். அவன் மட்டும் தான் அல்லாஹ் கூப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. யாரு? முஷ்ரிக்கீன மக்கா. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா சூரா அன்கபூத் ஆயத் நம்பர் ஆயத் நம்பர் சிக்ஸ்டி ஃபைவ் அல்லாஹ் தஆலா சொல்லுகிறார். ஆனா நீங்க வந்து இந்த இருக்கிற முஸ்லிம்கள் பார்த்தா நவுது பில்லாஹ் என்ன பண்றாங்க, அந்த நேரத்திலும் நவுசுபில்லா அல்லாஹ் தஆலாக்கு விட்டுட்டு வேற ஆளுக்கு கூப்பிடுறாங்க. ஒரு ஷியா ஆலிம் சொல்றான், ஷியா ஈரானி, நம்முடைய விமன் வந்து பெண்கள் தன்னுடைய வயிற்றில் குழந்தை இருந்தால் என்னன்னா வலி வந்தா என்ன பண்றாங்க, யா அலி, அலிக்கு கூப்பிடுறாங்க. அதே மாதிரி இந்த டைம் ஆஃப் கிவிங் பர்த் அந்த டைம்ல என்ன பண்றாங்க, யா அலி. அதே மாதிரி நீங்க வந்து என்ன துன்பத்தில் இருக்கும் யா அலி, நாங்க கியாம நாளை இருக்கணும் யா அலி என்று சொல்வோம்னு சொல்றோம்.
ஷிர்க், நவுசுபில்லா. இதுக்கு பிறகு அல்லாஹ் தாலாக்கு கூப்பா கூப்பிடாது. அல்லாஹ் தாலா இவங்க இவங்களுக்கு வந்து அல்லாஹ் தாலாவுக்கும் ஜாஸ்தியா யாரு? நவுசுபில்லா அலி ரலியல்லாஹு தஆலா. அலி வந்து அல்லாஹ் இலாவுடைய அந்தஸ்து, நவுசுபில்லா. அந்த மாதிரி இவங்க நினைக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஸோ அதே மாதிரி முஷ்ரிக்கு இங்க இப்போ இருக்கிற இந்த கபர் வர்ஷிப்பர் அவர்களும் அதே மாதிரி செய்கிறாங்க. وَإِذَا غَشِيَهُمْ مَوْجٌ كَالظُّلَلِ دَعَوُا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ فَمِنْهُمْ مُقْتَصِدٌ وَمَا يَجْحَدُ بِآيَاتِنَا إِلَّا كُلُّ خَتَّارٍ كَفُورٍ. சூரா லுக்மான் ஆயத் நம்பர் தேர்ட்டி டூ. எப்போ அந்த மௌஜ் क्या बोलेंगे? மௌஜ் அலை, அலை கடலில் அலை வருது இல்லையா?
அலை
ஃபைதா ரக்கிப் கஷியம் மௌஜுன் கத்துலலி, ஷேடோ மாதிரி அப்படி அவங்களுடைய ஷிப் மேலே வந்துட்டா என்ன பண்றாங்க? இப்போ நாங்கள் போயிடுவோம், கடலில் மூழ்கிடணும் என்ன நினைக்கிறாங்க சொல்றாங்க. அல்லாஹ் தாலா எல்லாருக்கும் விட்டு அல்லாஹ் தாலா கூப்பிடுறாங்க, அல்லாஹ்வோட ஹெல்ப் கேட்கறாங்க. யாரு? குஃபார் குரைஷ், குஃபார் அரப், அரபுடைய குஃபார் பற்றி அல்லாஹ் தாலா சொல்லுகிறார். அவர்கள் இந்த கஷ்டமான நிலையத்தில் அல்லாஹ்க்கு தவிர யாருக்கும் வந்து இது பண்ற ஹெல்ப் கேட்கறது இல்லை. ஆனால் நவுசுபில்லா இப்போ இருக்கிற சில முஸ்லீம்கள் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி அந்த நேரத்திலும் அந்த கஷ்ட நேரத்திலும் அல்லாஹ் தாலாக்கு விட்டு தன்னுடைய அவுலியாக்கு தாலாக்கு கூப்பிடுறாங்க. இப்போ ஷிர்க்ல யார் ஜாஸ்தி இருக்கிறாங்க? நவுசுபில்லா. ஸோ இந்த இது தெரிஞ்ச பிறகு நாங்கள் வந்து இப்போ சில முஷ்ரிக் யார் வந்து அல்லாஹ்க்கு தவிர வர்ஷிப் பண்ணுறாங்களோ, நவுசுபில்லா செஹரை செய்கிறாங்களோ, மேஜிக் பிளாக் மேஜிக் செய்கிறவங்க முஷ்ரிக் காஃபிர். ஈவன் முஸ்லீம் பேர் இருந்தாலும் சரி, ஹாஃபிஸ குரான் இருந்தாலும் சரி, அவன் வந்து நமாஸ், ரோசா, தொழுகை, நோன்பு, ஹஜ் செஞ்சாலும் சரி, அவனுக்கு பின்னால் என்ன தொழுகை முடியாது. தொழுகை பின்னாலே முடியாது. முஷ்ரிக்குடைய முஷ்ரிக்கு பின்னால வந்து தொழுகை செய்யறது கூடாது. அல்லாஹ் அக்செப்ட் பண்ண மாட்டான். ஏன்? அவனோட ஈமானில் தௌஹீத் இல்லை. அல்லாஹ் தாலாக்கு கொடுக்கிற அந்த அந்த உரிமை, அல்லாஹ் தாலாக்கு கொடுக்குற அந்த அந்த ஹக் வந்து அவன் என்ன பண்றான், மற்றவனுக்கு கொடுக்குறான். நவுசுபில்லா. அதுக்காகத்தான் அல்லாஹ் தாலா என்ன சொல்றான், இந்த முஷ்ரிக், இந்த இந்த அந்த விபச்சாரம் செய்கிறவங்க வந்து அவங்களுக்கு வந்து ச அந்த அந்த பெண்மணிக்கு யாருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு லாயக்கன்னா அந்த மாதிரி விபச்சாரம் செய்கிறவன் இல்லாட்டி முஷ்ரிக். ஏன் அல்லாஹ் தஆலா கம்பேர் பண்ணா? எந்த ஏனென்றால் இவன் முஷ்ரிக் வந்து தன்னுடைய படைப்பவன் அல்லாஹ் தஆலாக்கு விட்டுட்டு வேற ஆகிட்டே போறான். எப்படி ஒரு பெண் விபச்சாரி பெண் தன்னுடைய கணவனுக்கு விட்டுட்டு வேற ஒரு ஆள்கிட்ட போறானோ சேம் அதே மாதிரி இவன் செய்யறான். நௌசுபில்லா.
ஸோ அதுக்காக நாங்கள் வந்து இந்த இப்போ இருக்கிற இந்த நாலு காய்தா நாங்கள் தெரிஞ்ச கூட பிறகு இப்போ இருக்கிற சுச்சுவேஷன், முஸ்லீமுடைய சுச்சுவேஷன் பார்த்தா நாங்கள் வந்து ரொம்ப வேலை செய்ய வேண்டும், ரொம்ப இந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். டுவெண்ட்டி பர்சன்ட் முஸ்லீம்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் சொல்கிறாங்க இந்தியாவில். ஆனால் என்ன ஆயிடுறாங்க, தௌஹீதில் எத்தனை பர்சன்ட் வந்துருக்காங்க? எத்தனை பர்சன்டேஜ்? ஒரு பர்சன்ட் கூட கஷ்டமாக இருக்க மாட்டாங்க. இந்த முஸ்லீம்களில் இந்த ஒரு சூழ்நிலையில் நீங்கள் என்னத்தான் செய்ய முடியும்? என்னமே செய்ய முடியாது. Should we should do dawa. There is no way except dawa, except to spread the knowledge of uh, real deen. Only one way. இங்க இருக்கிற நம்ம நம்ம இந்தியாவில் இருக்கிறோம்னா நம்முடைய ஒரே ஒரு கடமை நான் என்ன இந்த ட்ரூத், இந்த தௌஹீத் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க வேண்டும், முஸ்லிம்களுக்கும் நான் முஸ்லிம்களுக்கும். அல்லாஹ் தாலா நம்மளுக்கும் உங்களுக்கும் எல்லாம் தௌஃபீக் கொடுப்பானாக. ஜஸாக்குல்லாஹ் ஹைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இந்த மாதிரி சேம் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சா ஒரு முஸ்லீம் கேட்குறாரு என்னன்னா, ஒரு சிலங்க வந்து ஸ்லாட்டர் ஹவுஸில் வந்து ஸ்லாட்டர் பண்ணுறாங்க, இவங்களுடைய ஸ்லாட்டர் பண்ணுறாங்களே அவங்களுடைய குர்பானி நாங்கள் வந்து சாப்பிட்லாமா? நீங்கள் தெரிஞ்சு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி செய்கிறான்னு நீங்கள் சாப்பிட்டா வந்து அது கூடாது. இவன் இந்த மாதிரி வர்ஷிப் பண்ணுறவன், கிரேவ் வர்ஷிப்பர், உங்களுக்கு தெரியும், தெரிஞ்சு நீங்கள் வந்து அங்கே அந்த அங்கிருந்து கடையிலேருந்து வாங்கக்கூடாது. அதுக்கு பெட்டர் நீங்கள் வந்து போய் நீங்களே உங்களுடைய கையால் வந்து ஜபா பண்ணி நீங்கள் வந்து எடுக்கிறது கொடுத்தது நல்லது.
இந்தியாவில் கிறிஸ்டின் அறுத்தா கிறிஸ்டின் அவங்க அறுத்தா சாப்பிடணும்.
ம் கிறிஸ்டின் அந்த ஜூஸ் பற்றி வந்திருக்கு. ஆனால் வந்து இங்கே ப்ராப்ளம் என்னன்னா, இங்கே முஸ்லீம்கள் அவ அவங்களுக்கு இருக்கிற அகீதா வந்து சேம் அகீதா ஆஃப் the குஃபார் முஷ்ரிக்கி, சேம் குஃபார். கிறிஸ்டியன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் குர்ஆனிலே சொல்லிக்கிறான். அவங்க வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சன் ஆஃப் அல்லாஹ்னு சொல்கிறாங்க, சன் ஆஃப் காட்னு சொல்கிறாங்க, குர்ஆன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த அந்த அகீதா இருந்தது, அந்த அகீதா அங்கே கூட இருந்தது.
இப்போ இந்தியாவில் வந்து சிலைகள்லாம் வணங்குறாங்க, குண்டு
அதான் ஆ கிறிஸ்டின்ஸ் வந்து
ஆ
வச்சுக்கிறாங்க.
கேத்தலிக் இருக்காங்க, அவங்க வந்து சிலை வழிபாடு அவங்க
ஆமாம். ஏன் இப்போ அதுக்கு முன்னே இல்லையா? சில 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 சிலை வர்ஷிப்கள் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கிறிஸ்டியன் இருந்தாங்க,
ப்ரொடெஸ்டன்ட்
கிறிஸ்டின்ஸ்
கிறிஸ்டியன் இருந்தாங்க. ஆமாம், சிலை வர்ஷிப் இருந்தது.
இல்லை ஷேக், இது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அந்த ஃபோட்டோ அந்த இதெல்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு.
ம் எப்போ
முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு முன்னாடி ஃபோட்டோ
எப்போ முந்நூறு வருஷம்? இதுக்கு இதுக்கு முந்நூறு வருஷம் இல்லையா? அது என்ன ஆதாரம் இல்லை.
அதான் அவங்க என்ன
வந்து
இல்லை, நீங்கள் வந்து oldest picture of Isa அலைஹிஸ்ஸலாம் பாருங்க, நீங்கள் கிடைக்கும் உங்களுக்கு.
சொல்லுவாங்க, oldest அதுக்கு ரீசன் சொல்றாங்க.
ஓல்டஸ்ட் ஓல்டஸ்ட் குரானிலே அல்லா தஆலா அவங்க வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிக்சர் இருந்தாலும் சரி சரி பிக்சர் சரி நாங்கள் சொல்கிறோம் பிக்சர் இல்லை, நோ நோ ப்ராப்ளம். ஆனால் அந்த சேம் அகீதா இருக்கிறது, சன் ஆஃப் காட்னு சொல்கிறாங்களே.
இது இருக்கு மற்றபடி
ம் ஐடல் ஐடல் இல்லை, சரி ஓகே நீங்கள் சொல்ல மாதிரி ஐடல் இல்லை.
இந்த ஐடியா இருந்துன்னு சொன்னா சேம் இந்துஸ் மஜூஸ் மாதிரியே ஆயிடும். சேம் இந்துஸ் மாதிரி
மஜூஸ்னா அவங்க அவங்க ஹிந்துஸ் மாதிரி அவங்களுடைய இஸ்பா நாங்கள் சாப்பிடக்கூடாது அந்த மீனிங். ஆனால் வந்து உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க, ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற கிறிஸ்டியன்கள் கூட அதே கிறிஸ்டியன் இந்த மாதிரி செஞ்சுருந்தாங்க. பனு தக்லீபுடைய ஒரு இது இருந்தது, அரபுடைய பனு தக்லீப் ஒரு ட்ரைப் இருந்தது. அலி ரஸி அல்லாஹு தஆலா என்ன சொன்னார்கள், இவர்கள் வந்து கிறிஸ்டன்ல கிறிஸ்டியனிட்டியில் ரெண்டே ரெண்டு விஷயத்தான் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க வந்து அரபு, ஆனால் கிறிஸ்டியன் மாறிட்டாங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னாருன்னா, இவர்கள் வந்து இவங்களுடைய லா தஹிலு தபாஇஹும்னு சொன்னார் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களுடைய ஸ்லாட்டர் செய்கிற அந்த அனிமல்கள் it is not ஹலால்னு சொன்னாங்க. ஏனென்றால் இவங்க கிறிஸ்டட்டிலிருந்து ரெண்டு விஷயங்கள் தான் வாங்கியிருக்கிறாங்க. ஒரு வந்து வைன் கொடுக்கறது, சாராயம் கொடுக்கறது. ரெண்டாவது வந்து ஹின்சிர் சாப்பிட்றது,
பண்டிகை
பன்றிகள் சாப்பிட்றது. இது மட்டும் தான் வாங்கியிருக்கிறாங்க, மற்ற என்னமே இல்லை. அதுக்காக இவங்களுடைய இவங்களுக்கு நான் வந்து கிறிஸ்டியன் மாதிரி நான் வந்து பிஹேவ் பண்ண மாட்டேன்னு சொன்னார் அலி ரலியல்லாஹு தஆலா. இன்ஷா அல்லாஹ்.
அதேதான் இங்க இருக்க கிறிஸ்டின் பொங்கலும் கொண்டாடுவாங்க, பொட்டும் வச்சுக்கிடுவாங்க.
ஆ இந்தியாவில் இருக்கிற கிறிஸ்டியன்ஸ் ஸோ எனி சேம் திங்ஸ் இருக்குது. ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் சொல்ல அதுதான் சொல்லலாம்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் போட்டோ சம்பந்தமா என்ன சொல்றாங்க?
ஆனால் வந்து சில விஷயம் வந்து சேம் தான். ஆனால் இங்கே மோஸ்ட்லி மா மாறுற ஹிந்துக்கள் வந்து அந்த மாதிரி அவங்க எல்லாமே இதுவும் பண்ணுவாங்க அதுவும் பண்ணுவாங்க, சேம் வர்ஷிப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் கூடாது. அல்லாஹ் அஅலம்.
ஷே மக்கா குஃபார் மக்கா வந்து அன்னைக்கு கபூரையும் வச்சு வணங்கிட்டு இருந்தாங்க.
கபர் ரசூல் ரசூலாசம் காலத்தில்
கபூர் இருந்துச்சு அந்த காலம். குரேஷ் மக்கா குரேஷிகள் வந்து க சிலைகள் வணங்கினாங்க. ஓகே, அந்த மாதிரி கபூரையும் அங்கே வணங்கினாங்களா?
கபருக்கு அந்த மாதிரி அவங்க வர்ஷிப் பண்ணாங்களா? சிலை சிலை பற்றி தான், சிலை பற்றி வருது, சிலை பற்றி வருது. ஆனால் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் வந்து கபர் கபருக்கு வந்து தன்னோட பூமியிலிருந்து ஜாஸ்தி பண்ணக்கூடாது, இது எல்லாம் வந்து எதுக்காக சொன்னாங்க? ஆ கபர் வர்ஷிப்புக்காக தான். அந்த கபர் வர்ஷிப்புங்கிறது சார்ஜ் கொடுக்கறதுக்காக தான் ரசூலுல்லாஹி சொன்னார். பூமியிலிருந்து கபருக்கு மேலே பண்ணக்கூடாது, கபருக்கு வந்து ரசூலுல்லாஹி சொன்னாரு, இத்தஹது குபூர அம்பியாஇ மசாஜிதா. மௌத்துக்கு முன்ன என்ன சொன்னாரு? லஅன அல்லாஹுல் யஹூதா வன் நஸாரா. அல்லாஹ் தஆலா curse the Judas and Jews and Christians. இத்தஹது குபூர அம்பியாஇ மசாஜிதா. They made their prophets graves as the masjids. ரசூலுல்லாஹி சொன்னாரு. ஸோ இந்த ஹதீஸ் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் எதனா ஒரு கபர், அந்த கபருக்கு போய் வர்ஷிப் பண்ணுற மாதிரி இன்சிடென்ட் இருந்தால் வல்லாஹு அலம். ஆனால் இது ரசூலுல்லாஹி சொல்றாரு, இந்த இது தெரியுது, அங்கே அந்த காலத்தில் இருந்தது. ஆமாம், அல்லாஹ்.